A I தொழில்நுட்பத்தால் இலங்கை சிறுமிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகளவான முறைப்பாடுகள் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூக நலன் விரும்பிகள் மீண்டும் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டிய காலம் என்பதனை அறிவுறுத்துகின்ற ஒரு செய்தியாக அந்த செய்தியினை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக இது சம்பந்தமாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் இந்த பொருத்தமற்ற செயலை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு வயதுடைய சிறுவர்களை செய்திருப்பதாகவும் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளுடைய பெற்றோர் முறைப்பாடு அளித்திருப்பதாகவும் இந்த செய்தி குறிப்பிடுகிறது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த சிறுவர்களிடம் ஏன் தங்கள் வயதுடைய சிறுமிகளுடைய புகைப்படங்களை திருத்தி ஒன்லைனில் பதிவேற்ற ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்டபொழுது அதை விளையாட்டாக முயற்சி செய்ததாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சிறுவர்களும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளும் ஒரே வயதுடைய நண்பர்களாகவும் அதை அந்த சிறுமிகளுக்கு தெரிவித்தமையால் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யும் மோசமான செயல் என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளுடைய புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை தகாத புகைப்படங்களாக மாற்றி நண்பர்களிடையே பகிரப்படுவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினுடைய சட்ட அமலாக்க இயக்குனர் வழக்கறிஞர் சஜீவனி அபயகோன் இந்த தெரிவு விடயத்தினை வெளிப்படுத்தியிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழன் பத்திரிகையிலும் இது குறித்த ஒரு செய்தி உட்பக்கத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்திய மாணவர்கள் கைது என்பதாக அந்த செய்திக்கு உட்பக்கத்தில் தலைப்பிடப்பட்டிருக்கிறது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி பாடசாலை ஆசிரியை ஒருவருடைய நிர்வாண புகைப்படத்தை தயாரித்து வாட்ஸ்அப் ஊடாக தமது நண்பர்களுக்கு அனுப்பி வைத்த கண்டி பிரதான பாடசாலை ஒன்றினுடைய இரண்டு மாணவர்கள் தொடர்பில் கண்டி பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. குறித்த இரண்டு மாணவர்களும் பாடசாலை ஆசிரியர் பணி பணிபுரியும் பாடசாலையிலேயே கல்வி பயின்று வருவதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. பாடசாலை ஆசிரியை நேற்று முன்தினம் பன்னிரெண்டாம் தேதி போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி இரண்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினி என்பவற்றினையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பில் கண்டி போலீஸ் தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர் இந்த சம்பவத்தினுடைய பணிப்புரையின் பேரில் கண்டி பிரிவு சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தினுடைய பிரதான போலீஸ் பரிசோதகர் திருமதி பலிப்பான விசேட விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார் என்பதான விடயமும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பிரதானமான விடயமாக காணப்படுகிறது. எனவே எதிர்காலத்தில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கும் என்பதனை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.